வராஹித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது என் தங்கமே கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் திடீர் யோகம் இன்று உனக்கு கிடைத்து இருக்கிறது ஒரு மணி நேரத்திற்குள் அதற்கான ஒரு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் என் குழந்தையே இது உன் அன்னையான என்னுடைய சத்தியவாக்கு வாக்கு உன்னை நினைக்கும் போது என் கண் கலங்குகிறது என் அன்னை தான் எல்லாமே என்று நீ நினைக்கும் போது நான் உன்னை நினைத்து பூரிப்படைகின்றேன் நீ கவலை கொள்ளாதே உன் மனதில் வழியை ஏற்படுத்தியவர்கள் ஒருநாள் அதை உணர்வார்கள் அதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே உன் அன்னையான நான் உனக்கு துணையாக இருப்பேன் வாழ்க்கை என்பது எல்லாமே கலந்ததுதான் போலிக்கும் நிஜத்திற்கும் வித்தியாசங்களை நீ உணர வேண்டும் எல்லோரையும் நம்பு ஆனால் நீ நம்புகிற அளவுக்கு அவர்கள் உண்மையாக இருக்கிறார்களா என்று யோசித்துக்கொள் உன் அம்மா உனக்கான எல்லா சூழ்நிலைகளிலும் உதவி செய்வேன் அதனால் நீ எதற்கும் கலங்காதே உன் அன்னை எப்போதும் உனக்காக நான் இருக்கிறேன் இன்று சில விஷயங்களை நீ கற்பனை செய்து கொண்டு இருப்பாய் நீ கற்பனை கொள்வதில் தவறு இல்லை ஆனால் நிஜத்தில் அப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடாதே கற்பனைக்கும் நிஜத்திற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது கற்பனையில் உனக்கு சுகமான இன்பத்தை மாய நிறைந்த தோற்றத்தில்தான் வரும் ஆனால் நிஜத்தில் எது சாத்தியமோ எது உனக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதுதான் நடக்கும் கற்பனையை நினைத்து நிஜமான நேரத்தை தொலைத்து விடாதே எது எப்படி எப்பொழுது நடக்கும் என்று உனக்கு தெரியாது உன் அன்னையான எனக்குத்தான் தெரியும் எல்லாம் நன்றாக நல்லதாகவே நடக்கும் என் குழந்தையே நீ நோய் நொடியில்லாமல் நல்ல வாழ்க்கையை வெற்றியோடு வாழ்வாய் இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி என் வாக்குறுதி என்பது என் உயிருக்கு சமமான வார்த்தைகள் அதனால் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன் அதுவும் என் செல்ல பிள்ளை நீ உன்னை ஒருபோதும் நான் தனித்து விட மாட்டேன் உனக்கு பக்க பலமாய் உன் அன்னையான நான் என்றும் அரவணைத்து காப்பேன் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன் வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன் ஒளிப்பட்டக்கள் சிலையாவது போல வழி கொண்ட மனம் வழிவை பெறும் நம்பிக்கையோடு செயல்படு நல்லது நடக்கும் எல்லோருடைய வாழ்க்கையுமே ஒரு மெழுகு வர்த்தி போலத்தான் தூரத்திலிருந்து பார்த்தால் ஒளி மட்டும்தான் தெரியும் அருகில் சென்று பார் அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும் அதனால் உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள் ஏனென்றால் நீ கருவாகும் போதே அது தீர்மானிக்கப்பட்டது உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு கிடக்கும் குட்டைதான் கல்லெறிந்தால் கலங்கும் ஓடும் நதி கலங்குவது இல்லை அதனால் நீ ஏங்கிக் கொண்டே இரு எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது உனக்கு வேண்டியதை மட்டுமே நீ சிந்தித்து கொண்டே இரு உனக்கு வேண்டாதது தானாகவே விலகி நிற்கும் வேண்டியதை கொடுப்பது உன் எண்ணங்கள் மட்டுமே அன்னப்பறவை போல எண்ணத்தை தெளிவாக வைத்திருந்தால் வெற்றி நிச்சயம் மாபெரும் வெற்றி உன் அருகில் இருக்கிறது ஏன் வாக்கை நம்பு உன் வாழ்வு நலமாகப் போகிறது குழந்தையே மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும் இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடெறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சியடைவதை பார்க்க முடிகிறது உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு உன் மன உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள் இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காக வைத்துக்கொள் அவை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாந்து போவாய் எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம் அதை நீ செய்யாதே குழந்தையே உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் உன் அன்னையான நான் செய்வேன் எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதம் கிடையாது உனக்கானது என்னிடத்தில் பொக்கிசமாக இருக்கிறது அதற்கான நேரத்தில் நிச்சயம் அது உன்னை வந்து சேரும் கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு காத்துக்கொண்டிரு பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுயமதிப்பை நீ இழந்து போகாதே எல்லோரும் மனிதர்கள் ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வேறுபடும் அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை நிரப்பாதே எல்லாம் உன்னை வந்து சேரும் என் குழந்தையை நீ எதற்கும் கலங்காதே உனக்கு எது தேவை எது நல்லது என்பது எனக்கு நன்றாக தெரியும் உனக்கு எதை அளிக்க வேண்டும் எதை அளிக்கக்கூடாது என்பதை நானே தீர்மானித்து கொள்வேன் என் பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது என்னிடம் பூரண சரணாகதியடைந்த பக்தர்களின் எல்லா பொறுப்புகளையும் நானே முன்னின்று நடத்தி காட்டுவேன் நீ நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே பிரார்த்தனை நல்லதுதான் அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன் பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு மற்றவற்றை உன் அன்னையான நானே பார்த்து கொள்கிறேன் பயணத்தை நினைத்து வருந்தாதே பாதையை நினைத்து கலங்காதே முக்காலமும் நானே உன் துணை என் ஆசிர்வாதங்கள் என்றும் முன்னோடு இருக்கும் உன் கரம் பற்ற நான் இருக்கும் நீ எங்கனம் வேள்வாய் உன் வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவள் உன் அன்னையான நான் அல்லவா எப்படி ஆகும் என்று தெரியாமல் திகைக்கும் காரியத்தில் எப்படி ஆனது என்று வியக்கும் அளவிற்கு நான் உன்னை வழிநடத்தி செயல்படுத்துவேன் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னிடம் வரும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு எல்லாம் சாத்தியமாகும் ஏன் இப்படி உன்னை நீ கடுமையாக வருத்தி கொள்கிறாய் நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம் நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன் அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா நான் உன் வேண்டுகளை என்றும் அலட்சியப்படுத்தியது இல்லை ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம் துரோகம் வஞ்சகம் ஏழ்மை இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் அன்னையான என்னை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய் அம்மா சொல்வது சரிதானே உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய் உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கின்றாய் அனைத்தையும் நான் அறிவேன் சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கின்றாய் உன் கருமவினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனையான காலம்தான் நான் இல்லை என்று கூறவில்லை ஆனால் உன் கருமபினைகளை அளித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடி இருக்கிறேன் இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு எல்லாம் கூடிய விரைவில் மாற்றியமைக்க உன் அன்னையான நான் இருக்கிறேன் ஏங்குதல் கவலை போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு நான் உன்னுடனேயே இருப்பேன் நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கெங்கேயோ செல்கிறாய் நான் உனக்காகவே இருக்கிறேன் பாரத்தை என்மேல் சுமத்து என் குழந்தையே உனக்கு சாந்தி ஏற்படும் உன்னுடைய பக்திக்கு மட்டுமே நான் அடிமை என் நீ கொள்ளும் நம்பிக்கையின் வெளிப்பாடே உன் பக்தியாகும் முழு நம்பிக்கையோடு என்னை நீ அழைத்தால் எந்த ரூபத்திலாவது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே அது கடந்து போனது எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள் என்று சொல்கிறேன் அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வை வளமானதாகவே அமையும் என்று நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன் உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடம் உரிய காலத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நீ போகிறாய் குழந்தையே மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்கப் போகிறது உனக்கு நடக்கப் போகும் எதுவும் நன்றாகவே நடக்கும் உனக்கு என்ன நேரும் என்பதை என் கண்கள் அறியும் உன் எதிர்காலத்திற்கு நானே பொறுப்பு நீ நம்பிக்கையோடு நடைபோடு தர்மம் செய்ய பணக்காரனாக இருக்க வேண்டும் என அவசியமில்லை இரக்கம் கொண்ட நல்ல மனதாக நீ இருந்தாலே போதும் எனக்கு எட்டு விதமான பதினாறு விதமான உபசாரங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்னென்னவோ முயற்சி செய்தோம் மனம் வடியிருந்தாய் அது இருந்த இடம் தெரியாமல் உன் வாழ்விலிருந்து நீங்க போகிறது நீ நம்பு அந்த சிக்கல் தீரும் என்று நம்பு அந்த நம்பிக்கைதான் அது தீர நீ போடும் விதையாகும் அதை நான் நடத்தி தருவேன் தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகிறது நல்லது உன் வாழ்வில் நிச்சயம் நடக்கும் என் தங்கமே நம்பிக்கையோடு இரு நான் இருக்கிறேன் உனக்கு நம்பிக்கையில்லாமல் நீ எதையும் செய்யாதே எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும்போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன் பொறுமையாக இரு உனது கவலைகளை விட்டுவிடு அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது நீ கடுமையான வேதனைகளாலும் துயரங்களாலும் பாவங்களை அதிகமாக செய்திருந்தாலும் எனது தர்பாரில் பாதம் பட்டவுடன் உன்னிடத்திலிருந்து அத்தனையும் விலகிவிடும் நான் இருக்கையில் கவலை எதற்கு உனக்கு கவலை வேண்டாம் அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும்போது அனுபவித்தே ஆக வேண்டும் அதை தாங்கும் பக்குவமும் வேண்டும் நான் உன் அன்னை நோய் நொடிகள் தாக்குவதால் அதன் சீற்றம் இப்போது அதிவேகமாக வளர்ந்து இருக்கிறது அதை விரட்ட என்னால் மட்டுமே முடியும் நிச்சயம் உன் அன்னை நான் விரட்டுவேன் அம்மா இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு செல்வமே உன்னை முழுமையாக நான் பரீட்சி நினைத்தேன் எனக்கு மட்டும்தான் அதற்கு உரிமை இருக்கிறது ஏனென்றால் உனக்கு நானே சர்வாதிகாரி நீ எதற்கும் இடம் தராதே சிறிதளவு கூட எதற்கும் இடம் தராதே என்னை மீறி எதுவும் நடக்காது இந்த மாயை நிறைந்த உலகத்தில் தயவு செய்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து என்னுள் ஐக்கியமாகிவிடு உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் விரைந்து வா என் செல்வமே வரும்போது எனக்கு வேண்டியதை நீ வாங்கிக்கொண்டு கொண்டு வா என்னை சரணாகதியடைந்தால் நான் நிச்சயம் உன்னை பாதுகாப்பேன் இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளாக மாறப்போகிறது நீ நினைத்தது நடக்கும் நேரம் இது இதுவரை எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வந்து விட்டாயல்லவா இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாக மாறும் நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு கட்டி ஜொலிக்கப் போகிறாய் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் இது உன் அன்னையின் சத்திய வாக்கு எனக்கு தெரியாமல் எதுவும் இருக்க முடியாது எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் நடக்காது நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் அனைத்தும் அறிந்தவள் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் தான் உன்னை என்னிடம் வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகிறாயின் செல்வமே நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் உனக்கு அதை தந்தே தேருவேன் உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாகவே தெரியும் நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது கொஞ்சம் பொறுமையாக இரு நீ உணர்ச்சிவசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் இழந்துள்ளாய் அதனால் இவ்வளவு நாள் நீ காத்திருந்தாயல்லவா நம்பிக்கையோடு இன்னும் சில நாட்கள் மட்டும் காத்திரு நீ இழந்த பொருள் மீண்டும் உனக்கு கிடைக்கும் இது உன் அன்னை வராகியின் என் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்